ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சீமைப்பாலை வச்சு எப்படி வட்டலப்பம் செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரியா? இது ஒரு அழகான ஸ்வீட்டு. இது ஓகே, இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ அதில் உள்ள ரெசிபிஸ் சொல்கிறேன். ஒரு அரை லிட்டர் போல் சீமைப்பாலை எடுத்துங்க. ஓகே, நாங்கள் ஆல்ரெடி சொல்லி வாங்கி வச்சுட்டோம். அது மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, ஒன்றோ இல்லை ரெண்டோ, அது உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி அதை என்ன பண்ணுங்கள், நல்லா சுட வச்சு நல்லா இது மெல்ட் பண்ணிங்க தண்ணி ஊற்றி. அதுக்கப்புறம் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுங்கள், இந்த சீமைப்பாலோட டேரெக்டாக ஃபி ஃபில்டர் பண்ணி எடுத்துங்க. ஏன்னா அதில் மண் கல் ஏதாச்சும் ஏதாச்சும் இருக்கும். அதனால் வந்து டேரெக்டாக நம்ம பண்ண முடியாதனால ஒரு ஃபில்டர் வச்சு இது மாதிரி யூஸ் பண்ணி பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பண்ணிங்க. ஓகே, நல்லா மிக்சிங் பண்ணதுக்கப்புறம் மைலோ ஹார்லிக்ஸ் மாதிரி அழகாக வந்துடும் கலர். நம்மளுக்கே பார்க்கவே நல்லாயிருக்கும், உங்களுக்கே தெரியும் எப்படி அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா. அதை என்ன பண்ணுங்கள், ரெண்டு மூணு வாட்டி எடுத்து எடுத்து கொஞ்சம் ஆடையெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் இது பண்ணிங்க, மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் போட்டுங்க. அதே நேரத்தில் சுக்கு போட்டுங்க. இது எதுக்கு போடுறோன்னா, இந்த சீமைப்பால் வந்து இந்த வட்டலப்பம் செய்கிறப்ப சீமைப்பாலுக்கு ஒரு டேஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி கொடுக்குறதுக்காக நல்லாயிருக்கும். அதனால் இது நீங்கள் செய்யுங்க. ஓகே, அப்படியே அடித்து என்ன பண்ணுறீங்க, நம்ம இட்லி வேக வைப்போம்ல, அதே ஸ்டைலில் வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வந்து ரெடி ஆகிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் உடனே சாப்பிடாம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்.